வணக்கம் எம்கேபட்டி 360 நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஓமன் ஏர்போர்ட்டு. அதாவது கொச்சின்லேருந்து ஓமான், ஓமான்லேருந்து கத்தார் போகிறதுக்காண்டி ஓமன் ஏர்லைன்ஸில் புக் பண்ணியிருந்ததுனால ஓமனில் வந்து ஒரு 3 மணி நேரம், 3.5 4 மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். 4 மணி நேரம் வந்து வெயிட்டிங், அதாவது லே ஓவர்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து ஓமனில் வந்து வெயிட்டிங்கு. ஓமன் ஏர்போர்ட்டை கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துட்டு நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ஏர்போர்ட்டு. உள்ளே உள்ள இன்டீரியர்லாம் அவ்வளோ அருமையாக வச்சுருந்தாங்க. நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. ஓமனில் வந்து அந்த இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று சுற்றி பார்த்துட்டு ஃப்ளைட்டுக்கு கிளம்பிட்டோம். ஃப்ளைட்டுக்கு கிளம்பும்போது நேராக நம்ம வந்து இப்போ ஃப்ளைட்டோடைய அந்த பேசஞ்சர் லோடிங் பே அப்படின்னு சொல்லுவாங்க, பிஎல்பி, அதில் நடந்து போயிட்டுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நிறைய ஃப்ளைட்டெல்லாம் நிற்கும் உள்ளே. ஓமன் ஏர்லைன்ஸில் வந்து பெரும்பாலும் புக் பண்ணுறவங்க தொலைதூரமாக ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் டெஸ்டினேஷனுக்கெலாம் புக் பண்ணுறவங்கெல்லாம் வந்து ஓமானில் வந்து வெயிட்டிங் பண்ணி தான் போவாங்க. ஸ்ரீலங்கா, இந்தியா, கொச்சி, அப்புறமா வந்து இந்த மாதிரி வர்றவங்க சவுதி, கத்தார், குவைத்து போகிறவங்க இங்கே வந்துட்டு தான் டிரான்சிட் ஆகி போவாங்க. நம்ம போகக்கூடிய ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே தான் வந்து இப்போ இது நடந்துக்கிட்டு இருக்குது. உள்ள ஆளுகளை ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, போர்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய போர்டிங் பாஸு, அப்புறமா வந்து நம்மளுடைய பாஸ்போர்ட் இதெல்லாம் அங்கே ஒரு தரம் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நம்ம தானா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒவ்வொருத்தராக உள்ளே அனுப்புவாங்க. அந்த பக்கத்து பார்த்திங்கன்னா வெறும் ஃப்ளைட்டாக நின்றுட்டுருக்கும். நம்ம உள்ளே போகிறதுக்கு இப்போ ஒவ்வொரு லைனில் நின்றுட்டுருக்குறோம். அதாவது அந்த பிஎல்பி ஏரியாக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ உள்ளே நம்ம ஏறி உட்காந்ததும் உள்ளே பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கிட்ட வந்து நம்மளை வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. அதிகமாக அவாய்ட் பண்ண சொல்லிடுவாங்க, சார் ஃபோனில் கேமராவில் எடுக்காதீங்கன்ட்டு. அதனால் உள்ளே ஏறி உட்காந்து ஜன்னல் ஓரமாக சீட்டெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பக்கத்தில் நம்ம நண்பர் உட்காந்துருந்தார். அதுக்கப்புறம் கும்பகோணத்துக்காரரு. இங்கிட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு ஃப்ளைட் வந்து ஒன்று கிளம்பிகிட்டு இருக்குது. அதுக்காண்டி இந்த ஃப்ளைட் வந்து சிக்னலுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அந்த ஃப்ளைட்டு கிளம்புனதும் இந்த ஃப்ளைட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகும். அதுக்கப்புறம் தான் இது ஃப்ளீட்டில் வந்து பறக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வெயிட் பண்ணதுனால தான் அந்த ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிறத இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஓமனுடைய நேஷ்னல் கேரியர் தான் வந்து ஓமன் ஏர்லைன்ஸு. சர்வீஸ் நல்லாயிருக்கும். இருந்தாலும் ஃபுட்டு வந்து கொஞ்சம் நம்ம சவுத் இண்டியன் ஸ்டைலில் இருக்காது. சவுத் இண்டியன் ஃபுட்டெல்லாம் முட்டையெல்லாம் கொஞ்சம் வேக வைக்க மாட்டாங்க, அரை வேக்காடாக இருக்கும். ஸோ வந்து நான்வெஜ்ஜு வாங்கி சாப்பிட்டுக்கிறது நல்லாயிருக்கும். அது மட்டும் ஃப்ளைட்டில் லெக் ரூம்லாம் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ரொம்ப பட்ஜெட் கேரியருங்கிறதுனால லக்ஸுரியாகவும் இருக்கும். அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். அதனால் வந்து லெக் ரூம் மட்டும்தான் இதில் ரொம்ப தூரத்துக்குலாம் வந்து போகிறதுக்கு கனெக்டிங் ஃப்ளைட் வைக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைனால தான். ஏன்னா இது வந்து A380ன்னு நினைக்கிறேன். ஆமாம், போயிங்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ளைட்டு வந்து அந்த ஃப்ளைட் போனதும் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக ஒரு பைலட்டு. ஓமனுடைய தலைநகரத்தில் தான் அந்த ஏர்போர்ட் இருக்குது. ஓமனுடைய தலைநகரம் வந்து மஸ்கட்டு.
நல்ல ஒரு சூப்பரான இப்போ மஸ்கட் ஏர்போர்ட்டில் தான் வந்து நம்ம கிளம்புறோம். கிளம்பி அங்கேருந்து தோஹா 1 ஹவர் 5 நிமிஷம், 1 ஹவரில் டைம் ஜோன் பார்த்திங்கன்னா ஓமானுக்கும் மஸ்கட்டுக்கும் இது கத்தாருக்கும் ஓமனுக்கும் கத்தாருக்கும் வந்து 1 ஹவர் டிஃப்ரென்ஸில் வரும். அது 1 ஹவர் வந்து கூடல் குறைச்சல் வரும். நம்ம ஊருக்கும் ஓமனுக்கும் 1.5 மணி நேரம் டிஃப்ரென்ஸு, நம்ம ஊருக்கும் கத்தாருக்கும் 2.5 ஹவர்ஸ், 2.5 மணி நேரம் டிஃப்ரென்ஸு. ஆமாம், 1 மணி நேரம் ஜேர்னி தான் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த டைம் ஜோன் வந்து அங்கே மாறுது. துபாய்க்கும் அந்த மாதிரி தான். அதாவது துபாய்க்கும் ஓமனுக்கும் ஒரே டைம் ஜோனாக இருக்கும். நம்மளுக்கு வந்து துபாயில் இருக்கிறவங்களுக்கும் நம்மளுக்கும் வந்து 1.5 மணி நேரம் வித்தியாசம் வரும். ஆனால் ஓமனில் கத்தாரில் இருந்து இந்தியாவுக்கு உள்ள டைம் ஜோன் வந்து 2.5 மணி நேரம். அங்கே ஒரு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் இருக்குது, பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து மேலே பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்து இப்போ ஃபுல்லாக பறந்துக்கிட்டு இருக்குது ஃப்ளைட்டு, மேலே ஏறிடுச்சு. ஆமாம், ஓமனில் வந்து பார்த்திங்கன்னா மலைகள் நிறைய இருக்கும். அதை வந்து ஃப்ளைட்டில் போய் பார்க்குறப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா அவ்வளோ ஒரு பார்க்கக்கூடிய ஒரு பிக்காரஸ்காக இருக்கும். அதாவது கண்ணுக்கு இனிய காட்சியாக தான் இருக்கும். அந்த மலைகளையும் மேகங்களுக்குள்ளே போகும்போது பெரும்பாலும் ஃப்ளைட் பயணங்களை வந்து நம்ம பகலில் வச்சுக்கிட்டோம்னா அந்த ஒரு காட்சிகளை வந்து பார்த்து ரசிக்க முடியும். ஏன்னா வந்து அவ்வளோ இதாகலாம் நைட்டில் போகிறப்ப ஃபுல்லாக இருட்டு இருக்கும். எப்படி நம்ம ஊரில் ரோட்டில் போகையில் எப்படி இருட்டாக இருக்கோ அதே இருட்டு தான் வந்து ஃப்ளைட்டில் போகையிலையும் மேலே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பகல் நேரங்களில் நமக்கு போகிறப்போ ரொம்ப பார்க்கும்போது அந்த ஃப்ளைட்டு மேலே பறக்கிறது, மேகக்கூட்டங்களில் போகிறதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த 1 ஹவர் ஜேர்னிக்கு நமக்கு காம்ப்ளிமெண்ட்டாக இது கொடுப்பாங்க. ஒரு சாண்ட்விச்சும் ஒரு ஜூஸு ஒரு சின்ன ப்ரெட்டு ஒன்று கொடுத்தாங்க. இப்போ வந்து நம்ம அந்த இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு ஃப்ளைட்டு உடைய ஒவ்வொரு சீட்லேயுமே இந்த இது ஸ்க்ரீன் இருக்குது. ஸ்க்ரீனில் வந்து நம்மளுக்கு தமிழ் மூவி வச்சுருக்குறாங்க. சவுத் இண்டியன் போயிட்டு அதில் செலக்ட் பண்ணோம்னா ரீஜனல், அந்த ரீஜனலில் போய்ட்டு நம்ம செலக்ட் பண்ணோம்னா நம்ம தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு அந்த மூவிங்க எல்லாம் இருக்கும். அதில் வந்து நம்ம தமிழ் மூவி ஒரு நல்ல ஒரு டாப் ரேட்டட் மூவி ஒரு 5 மூவி இருக்கும். ஏதோ கொஞ்சம் நேரம் டைம் போகிறது தெரியாதுங்கிறதுக்காண்டி அதை நம்ம பார்த்துக்கலாம். அந்த ஃப்ளைட்டு ஜேர்னி வந்து போர் அடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காண்டி. அதுக்கப்புறமா வந்து இப்போ வந்து நம்மளுக்கு கேட்டாங்க சாப்பாடு என்ன வேணும்னு. நான் வந்து வெஜ்ஜுன்னு சொல்லிட்டேன். இது இப்போ நம்ம வந்து ஃப்ளைட் உள்ளே வந்து வெளியில் அப்படி ஃபுல்லாக கவர் பண்ணுறோம். அதாவது இங்கே வாஷ்ரூமுக்கு வந்தேன் யூரின் போகிறதுக்காண்டி. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே ஃப்ளைட்டு பறக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு வந்து கூலிங் ஆயிரும் ஃப்ளைட்டு ஃபுல்லாக பயங்கரமாக. இப்போ யூரின் வந்து குளிர் நேரத்தில் எல்லாத்துக்கும் பொதுவாக ஒரு இயற்கையாக வரக்கூடியது யூரின்னு. ஆமாம், அதனால் நான் வந்து யூரின் போகிறதுக்காண்டி வந்துட்டு திருப்பி வந்து உட்காந்துட்டேன். உட்காந்ததுக்கப்புறம் இதுதான் வந்து ஓமான் மேலே பறந்துக்கிட்டு இருக்குது. இந்த இது ஓமன்லேருந்து அபுதாபி, அபுதாபி கிராஸ் பண்ணி அலைன், அப்புறம் கத்தார் வந்துடும்.
1.5 மணி நேரம் 1 மணி நேரம் பயணமாக இருந்தாலும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆனால் வந்து இந்தியாவிலேருந்து கொச்சியிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு 3.5 மணி நேரம் ஆச்சு ஓமன் வர்றதுக்கு. அதில் வந்து ஒரு படம் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டேன். ஒரு 2 மணி நேரம் படம் பார்த்தேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். அதில் வந்து அவங்க கொடுத்த அந்த ஸ்நாக்ஸு, டீ, அதுக்கப்புறமா வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டு, சாப்பாடெல்லாம் நிறையா கொடுத்தாங்க. சர்வீஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு ஓமன் ஏர்லைன்ஸில். எமிரேட்ஸு, எத்தியாத்து, கத்தார் ஏர்வேஸ் போலவே இங்கே இருந்தாலும் இது கொஞ்சம் பட்ஜெட் கேரியருங்கிறதுனால ரேட்டு கொஞ்சம் கம்மி. லக்கேஜும் வந்து ஒரு 23 கிலோ அலோட் பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ரா பே பண்ணால் 40 கிலோ வரலும் கொண்டு வரலாம். ஓமன் முழுக்க வந்து மலைகளாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் முன்னாடியே. அந்த இதைத்தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஃபுல்லாக மலை தான். அதுக்கப்புறமா வந்து இப்போ கடல், இது வந்து துபாய், அதாவது நம்ம ஐக்கிய அரபு அமீரகத்தை வந்து கடந்து போயிட்டுருக்குறோம். துபாயில் இருக்கக்கூடிய, அது ரொம்ப டீப்பாக பார்த்தா தெரியும், துபாயில் இருக்கக்கூடிய அந்த புர்ஜ் அல் அரப் டவரு, அப்புறமா பாம் ஜுமேரா ஐலண்டு, இதெல்லாம் வந்து தெரியும், பார்க்க முடியும் விமானத்து மேலே இருந்தே. அந்த இதுலேயே வந்து மேப் இருக்கும். உங்கள் அந்த ஒவ்வொரு சீட்லேயும் அந்த டிவியில் பார்த்தாலே அது எங்கே கிராஸ் ஆகி போயிட்டுருக்குன்னு தெரியும். அதுக்கு அடுத்தபடியாக துபாய் கடந்த உடனே அபுதாபி, அதுக்கப்புறம் நேராக கத்தார் வந்து இறங்கிடும் ஃப்ளைட்டு. இப்போ கத்தாரில் லேண்ட் ஆகிட்டு இருக்குது. கத்தார் ஹமாத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு பெரிய ஏர்போர்ட்டு, உலகத்தில் வந்து 2வது பெரிய ஏர்போர்ட்டில் ஒன்று. அங்கே தான் வந்து இப்போ இந்த ஃப்ளைட்டு வந்து லேண்ட் ஆகிருக்குது. கடலுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால லேண்ட் ஆகிறது பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ உள்ள ஃப்ளைட்டு வந்து இறங்கிருச்சு. நம்ம இங்கே வழக்கம் போல் இறங்கின உடனே இமிக்ரேஷன்லாம் க்ளியர் பண்ணிவிட்டு செக்யூரிட்டி செக் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வெளியில் வந்துட வேண்டியதுதான். கத்தார் வந்த உடனே பார்த்திங்கன்னா கத்தார் ஏர்லைன்ஸ் பக்கத்துலேயே நிற்கிது. இதுதான் கத்தார் உடைய பெரிய ஏர்லைன்ஸில் ஒன்று. வேர்ல்டில் லக்ஸுரி ஃப்ளைட்டுகளில் கத்தார் ஃப்ளைட்டு ஒன்று. எமிரேட்ஸு, எத்திகாத்து போலவே கத்தாரும் வந்து ஒரு பெரிய லக்ஸுரி ஃப்ளைட்டு தான். நன்றி, வணக்கம் நண்பர்களே.